தாறுமாறா பேசுறது ஒன்று, செய்யறது ஒன்று, இந்த வருஷம் ஒன்று பேசுவார், அடுத்த வருஷம் ஒன்று பேசுவார். இதை வச்சு எல்லாரும் ட்ரால் பண்ணுவாங்க. இப்போ குழந்தையின்மையை பற்றி பேசுகிறேன். நீங்கள் ஜெபம் பண்ணா, சோத்திரத்தோடு கூடி ஜெபம் பண்ணா குழந்தை கிடைச்சிரும் அப்படின்றார். இவருக்கு ஏன் கிடைக்கல குழந்தை? ஆ? இவருக்கு ஏன் கிடைக்கல? இவர் ஸ்தோத்திரம் பண்ணலையா, ஜெபம் பண்ணலையா? கிடைக்காது. எப்படி கிடைக்கும்? எத்தனையோ பேருக்கு இன்னைக்கு குழந்தையின்மையா போச்சு. ஏன்? இந்த ஆன்மீகம் தான் காரணம், வேற யாருன்னு காரணம் கிடையாதுங்க. அந்த காலத்தில் எல்லாமே குழந்தை பெற்றுக்கிட்டு தான் இருந்தாங்க. ஏன்னா 10 12 பெற்றாங்க. இன்னைக்கு ஒன்று பிறக்கிறது ரொம்ப கஷ்டமாகுது. ஒரு குழந்தை பெற்றுக்கிறது இன்னைக்கு அபூர்வமாகுது. ஐயோ, ஒரு குழந்தை பெற்றுட்டா போதுமே அப்படின்ற மாதிரி போகுது. அந்த காலத்தில் 10, 12, 15, 20 போட்டு எவ்வளோ குழந்தைங்க இருந்து பெற்றெடுத்தாங்க, வளர்த்தாங்க. இன்னைக்கு ஒரு குழந்தை நம்ம பெற்றெடுத்து வளர்க்க முடியல. அது பிறக்கவும் மாட்டேங்குது. அது பிறந்தா அதை வளர்க்குறது அவ்வளோ கஷ்டமாகுது. இதை பற்றிலாம் mohan c lazarus அவர்களுக்கு தெரியாது. இதை பற்றி நினைக்க மாட்டார். அவருக்கு என்ன, அவருக்கு குழந்தை இருந்தால் தானே அதை வளர்ப்பார், அதை பராமரிப்பார், அதுக்கு எவ்வளோ வேலை செய்வார்.